சாத்தூர் அருகே கல்குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள A.லட்சுமிபுரம் கிராமத்தில் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் மக்கள் குடியிருப்பு மற்றும் நீர்நிலைகளுக்கு அருகே கல்குவாரி அமைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு இப்பகுதி கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் A.லட்சுமிபுரம் கிராம மக்கள் மற்றும் புதிய தமிழகம் கட்சி சாத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் கருப்பசாமி மற்றும் புதிய தமிழகம் விருதுநகர் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் செல்லக்கனி ஆகியோர் தலைமையில் கிராம மக்கள் சாத்தூர் கோட்டாட்சியரிடம் கல்குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து மனு அளித்தனர். மேலும் சாத்தூர் கோட்டாட்சியர் கனகராஜ் மனுவை பெற்றுக்கொண்டு உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கிராம மக்களிடம் தெரிவித்தார்.
டாக்டர் ஐயா அவர்களின் ஆணைப்படி வெம்பக்கோட்டை ஒன்றியம் A.லட்சுமிபுரம் கிராமத்தில் செயல்படும் கல்குவாரியை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை இன்று ஊர் மக்களோடு நாங்கள் சந்தித்தோம், மனு கொடுத்திருக்கிறோம். நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார் என்பதை தங்கள் கருத்துக்கு.